Hello makkale, welcome to Anivicky vlogs. Day one முடிஞ்சிருச்சு. ஹோட்டல் செக் அவுட் பண்ண போகிறோம். இங்கே லைட்டிங்ஸ் நல்லா இல்லையே. ஆ ஸோ வரும்போது எப்படி இருந்த ரூம், போகும்போது எப்படி இருக்கு நீங்களே பாருங்க. Full toys and shoes and papers கன்றாவியாக இருக்குது. ஸோ அவ்வளோதான், ஒன் டே முடிஞ்சுது. ஸோ ரெடி ஆயாச்சு, இப்போ கிளம்பணும். நாங்கள் கேட்டிருக்கோம், அதாவது டென்னுக்கு வந்து செக் அவுட் சொன்னாங்க. நாங்கள் கேட்டோம், இல்லை ஒரு லெவன் தேர்ட்டிக்கு செக் அவுட் பண்ணிக்கிறோம் அப்படின்னா அவங்க சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் எல்லாம் ரெடி ஆயாச்சு. டிஃபனும் காலையில் வந்துட்டு காம்ப்ளிமெண்ட்ரி. ஸோ என்னென்ன கொடுத்தாங்க அப்படின்னா பொங்கல், அதாவது கருவேப்பிலை பொங்கல், அப்புறம் ஐயோ மறந்துருச்சு அம்னீஷியா, ஆ இட்லி, ஆனியன் ஊத்தப்பம், அப்புறம் ரெண்டு வடை, மெது வடை, நம்ம எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம்.
இட்லி, ஆனியன் ஊத்தாப்பம், மெதுவடை, சாம்பார், தக்காளி சட்னி, புதினா சட்னி, தேங்காய் chutney,
சாம்பார், சட்னி எல்லாம் எல்லாமே இருந்தது. commentary அங்கே ஒருத்தர் கொடுத்துட்ருக்காரு, கேட்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு, இல்லை ஆன்ல இல்லைன்னு நினைக்கிறேன் mic.
Indian flag chutney,
Indian flag chutney, மூணு சட்னி கொடுத்தாங்க, நல்லா இருந்தது. என்னென்னா இந்த ரூமோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கோ எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து தமிழ்நாடு ஹோட்டல், உங்களுக்கு தெரியும் மோஸ்ட்லி ஏற்காடு வந்தவங்களுக்கு. நாங்கள் இப்போ நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் இங்கே வரோம். ஸோ இந்த காட்டேஜ் வந்துட்டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா two thousand five hundred rupees. So அதுக்கு வேர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓகே தான். ஏன்னா ஒரு கவர்மெண்ட்டில் நடத்துறது டீசெண்டாக நடத்துகிறாங்க. ஸோ டிஃபன் எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மோஸ்ட்லி யாரும் இந்த இதுக்குள்ளே இருக்கிற அந்த ஹோட்டலில் அவ்வளோ சாப்பிட மாட்டாங்களாம்மா. அதனால அவங்க ரெண்டு மூணு மெனு தான் வச்சுருக்காங்க. ம் இப்படி வச்சுப்போம். ஸோ இவ்வளோ சீக்கிரம் முடியும்னு நினச்சி பார்க்கல. அவ்வளோதான். போகும்போது ஏதாவது சுற்றி பார்த்துட்டு இந்த பக்கோடா பாயிண்ட்டு, அப்புறம் லேடிஸ் சீட்டு, லேடிஸ் சீட்டு தான் அது,
ladies seat, gents seat.
ஆ ladies சீட்டு ஜென்ஸ் சீட்டு அதெல்லாம் இருக்காமா. அதெல்லாம் பார்த்துட்டு அங்கெல்லாம்
இங்கே பங்கி பங்கி ஜம்ப் இருக்கு வேணுமா?
பங்கி ஜம்பா,
ஆமாம், ரெண்டாயிரம் ரூபா. குதிரையா?
ஐயோ
ரெக்கார்டில் இருக்கு, நான் இப்போ தான் பார்த்தேன். அந்த ஸ்கை பார்க்கில் இருக்கு பங்கி ஜம்பிங்.
ஐயோ பயமா இருக்கே. ஆ ஆசைதான், பட் பயமா இருக்கு.
இன்னொரு நாள் வந்து குதிக்க.
எங்கெங்கே போகிறோம் என்னென்ன பண்ணுறோன்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே இந்த வீடியோ நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள்.
எங்கேயும் போகல. வந்து
ஆனிவர்சரி எப்பன்னா எப்போ கரெக்டாக சொல்லு.
நாளைக்கு நாளைக்கு
ஆ நாளைக்குன்னா
லெவன் லெவன்
ஆ கரெக்ட். இயர் ஆனிவர்சரி
ஆறு சிக்ஸ் கம்ப்ளீட்டட்.
சிக்ஸ். ஆமாம், சிக்ஸ் கம்ப்ளீட் ஆகும்.
ஆறு வருஷம் குப்பை கொட்டி.
ஸோ ஆறு வருஷம் நான் சொல்ல வேண்டியதில் அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஆறு வருஷம் சூப்பராக போச்சு. எப்படி போச்சு உங்களுக்கு? இந்த குப்பை கிப்பெல்லாம் வேணாம், வேற ஏதாச்சும்?
High B P, stress, hair fall, அப்புறம் ஒபிசிட்டி, அதுக்கப்புறம் சுகர் வர்றதுக்கான சான்சஸும் இருக்குது. இது எல்லாமே வந்து ஃபைவ் கொடுத்துருக்காங்க. சிக்ஸ்த்தாக டென்ஷன் இருக்குது, அது பெர்மனெண்ட், அது ஒன்றுமே பண்ண முடியாது. ஒய்ஃப் கொடுக்குற டென்ஷன் வந்து லைஃப் லாங் அது இருக்குது, ஒன்றும் பண்ண முடியாது, அது வந்து பெர்மனெண்ட்டு. அது இல்லாமல் இந்த அஞ்சு எனக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ஆறு.
எனக்கு தெரிஞ்ச ஆனிவர்சரி கரெக்டாக போகாதுன்னு நினைக்கிறேன். ஸோ கரெக்டாக லெவன் ஓ கிளாக் ஆகுது. செக் அவுட் பண்ணிட்டு கொஞ்சம் தூரம் ஊர் சுற்றிட்டு கிளம்பிடுவோம். Let's go.
Co-driver seat belt.
Bye bye hotel Tamil Nadu.
ஏய், சாக்லேட்ஸ்ல எதுவுமே வாங்கல.
போடுதா. நான் வேணாமா, ஆல்ரெடி சளி உன் பிள்ளைக்கு எனக்கு. நோ சார் நோ,
இல்ல இல்ல இல்ல, அந்த சாக்லேட் சொல்லல. இது வந்து ஹால்ஸ் சாக்லேட் இருக்குல்ல, அது சொல்லு.
நீ ஒன் ஒரு ஆள் போதும், ஒரு ஆள் போதும். கனவே கனவே கண்ணுறங்காமல் முழுதாய் மாறு. ஓ, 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 ஓ.
பாட்டு பாடணும்.
ஆ, அங்க பாரு, ஓ ஓன்னு தான் சொல்லிட்டு இருக்கான் அந்த அம்மா. குளிர்பனி காலம்.
ஏய், இங்க இருக்குல்ல, என்னடா நெக்ஸ்ட் டைம்
ம் ம்
நம்ம ஏற்காடுன்னு இல்ல, நம்ம எங்க வந்தாலும் சரி, ஏற்காடு இல்ல ஊட்டி மூணார் அந்த மாதிரி இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஹோட்டலா பார்த்து, இதான் இங்க இருக்குல்ல, இந்த மாதிரி ஹோட்டல் நம்ம போனோம்னா ஒரு மாதிரி இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு, பிளாக் பண்றதுக்கு சூப்பரா இருக்குல்ல.
ம் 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 போய் பார்த்துட்டு வருவோமா எவ்வளோ ரூமுன்ட்டு?
இது மாதிரி வேணாம்டா,
ஆ போய் பார்த்துட்டு வரலாம், எவ்வளோ ரூமுன்னு மட்டும் பார்த்துட்டு வரலாம். போகலாம் வேணாம், எவ்வளோ ரூம்னு மட்டும் பார்த்துட்டு அப்படியே போயிடலாம். ப்ரைஸ் மட்டும் கேட்டுக்கிறேன்.
சும்மா சொன்ன
சும்மா ஒன்றும் இல்லை. எவ்வளோ இறங்குது. கூடி. ஓ my God.
ஐயோ,
ரிசப்ஷன்ல மட்டும் ஆ புக் பண்ணியிருக்கேன். சிக்கன். ஆ
புரியல, என்ன பண்ண?
நான் புக் பண்ணியிருக்கேன்னு சொன்னேன். அப்பதாம்மா உள்ள விடுவாங்க, உள்ள விட மாட்டேன்.
சும்மா சொன்னியா? நானே பயந்துட்டேன், புக் பண்ணிருக்கேன்னு சொன்னதுக்கு. நான் இங்க பாருங்க, ஏய் நான் சும்மா சொன்னேன், நீ நிஜமாவே ஏன் பண்ண?
நான் பாதாளத்துக்குள்ள போயிட்டு இருக்கேன். அம்மா, இல்லம்மா சரி, ரிசப்ஷன்ல எவ்வளவுன்னு கேட்டு மட்டும் போயிடலாமா?
ஏய் அதுக்கு நீ திருப்பி ஏறும்போது இவ்வளவு பெரிய மேடு ஏறணும், எனக்கு பயமா இருக்குது மேடு ஏறதுக்கு.
நீ ஏறிக்கலாமா? என்னம்மா உனக்கு பிரச்சனை?
ஏய் ஆனா நல்லாவே நான்
எங்கம்மா பார்க்கிங்க? ஏ ஜெயிக்க ஏதோ இருக்குமா? அங்கே நாங்களாம் நிறுத்த மாட்டேன். கேட்டு போறதா நம்ம முன்னா நிறுத்திக்கலாம், இங்க நிறுத்திக்கலாம். No parking beyond this line.
ஏய் விக்னேஷ், ஏய் விக்னேஷ், விக்னேஷ்,
நீ இங்கே இருங்க, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். வெயிட் பண்ணுமா, இங்கே இருங்க.
ஏய், ஆனா அசிங்கமா நினைப்பாங்க, நிஜமாவே அசிங்கமா நினைப்பாங்க. பாரு சும்மா வந்து விலையை கேட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அமைதியா இருக்கு, கார் ஆன்லயே இருக்கட்டும்.
ஏய் வேணாம்டா டேய்.
ஃபைவ் மினிட்ஸ் வரேம்மா.
இல்ல, மேடு ஏறது ரொம்ப கஷ்டம்ப்பா.
அண்ணா அந்த கார்ல ஏறுது. என்னம்மா நீ? என்ன அனில் நான் போய் பார்க்குறேன். என்னம்மா எல்லாருமே கேட்குறாங்க. ஐயோ. ஆ ஆமா.
நான் சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன், இவரு ஏன்?
ஆ நான் அங்க அவமானப்படுறதை நான்.